ஆஷாட நவராத்திரியினுடைய ஐந்தாவது நாள் பஞ்சமி திதி கார்த்தால வரைக்கும் இருக்கு. இந்த நாள் ரொம்பவும் விசேஷம். ஆஷாட நவராத்திரியில் அம்பாளுடைய ஜெயந்தி, அம்பாள் வந்து பிறந்த நாள் கூட இதை சொல்லலாம். அம்பாளுடைய அஷ்டோத்தரத்துல ஆஷாட நவராத்திரி பூஜன பிரியாயை நமஹா அப்படின்னு ஒரு வார்த்தை. ஆஷாட மாசம் வரக்கூடிய பஞ்சமி திதியில பூஜிப்பவனால் அம்பிகை பிரியப்படுகிறாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நாள்ல அம்பாளுக்கு விசேஷமா அர்ச்சனை பண்ணக்கூடிய பொருள் வந்து மாதுளம் பழத்தினுடைய முத்து. மாதுளம் பழத்தினுடைய முத்து எடுத்து அஷ்டோத்தரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லை அம்பாளுடைய 12 நாமாவளி சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லை வாராகி வாராகின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லை ஓம் ஐம் க்ளோம் ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயே ஸ்ரீ மகாவாராகியே நமோ நமக ஓம் இதை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அம்பாளுக்கு நைவேத்தியமா என்ன வைக்கிறது அப்படின்னா மிளகும் மாதுளை பழத்துடைய முத்துக்கள் சேர்த்தா தயிர் சாதத்தை நைவேத்தியம் பண்ணலாம். இல்லைன்னா மாதுளப்பழ முத்துக்களை உரிச்சு ஒரு கிண்ணத்துல வச்சு அதுல தேன் விட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். வெள்ளை நிறத்தினால ஆனக்கூடிய ஆடை அம்பாளுக்கு கொடுத்தாலும் நம்மளும் தெரிச்சுக்கலாம். இப்படி இந்த பஞ்சமி திதியில அம்பாளை பூஜை பண்ண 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 பஞ்சமில்லாத வாழ்க்கை அம்பாள் கொடுப்பா. இந்த ஆஷாட நவராத்திரினுடைய இந்த பஞ்சமி திதியில பூஜை பண்ற ஒரு பக்தனுடைய வாழ்க்கையில. ஜெய் வாராகி.